Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல துடியலூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வடமதுரை பஸ் ஸ்டாப் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா VGP கல்யாண மண்டபம் இருக்கு. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே இருக்கிற A to Z carpets and வால்பேப்பர்ஸ்க்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்ல உங்களுக்கு பிரீமியமான எக்ஸ்க்ளூசிவான carpetswallpapersrugsfootmatsgraddmatts எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரீமியமான எல்லாமே imported குவாலிட்டியில இருக்கிற கார்பெட்ஸ் அண்ட் வால்பேப்பர்ஸுங்க. நிறைய பேருக்கு ஃபேவரட்டான இப்ப ரொம்ப ட்ரெண்டியா இருக்க வால்பேப்பர்ஸ் எல்லாம் வெறும் 10 ருபீஸ்க்கே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர், அதாவது தமிழ்நாடுலயே நல்ல பெரிய ஒரு ஷாப்க்கு வந்திருக்கோங்க. பேக்ல நீங்க பார்த்தோன்னே கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் வடமதுரை பஸ் ஸ்டாப்ல லொகேட் ஆயிருக்கிற A to Z கார்பெட்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். சோ உங்க வீட்டை நீங்க அழகாக்கணுமா, இல்ல உங்க வீடு நீங்க வந்து ரினோவேட் பண்ணணுமா, இல்ல நீங்க புதுசா வீடு வாங்கி அதை அழகுபடுத்தணுமா அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் இந்த A to Z carpets தாங்க. சோ என் பேக்ரவுண்ட்ல பாருங்க, செம்மையான கார்பெட், செம்மையான வால்பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சோ இப்ப நம்ம அதை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போமா? இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சார்க்கு கேட்போம், இங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படிங்கறத நம்ம கேட்கலாம். சோ பாத்தீங்கன்னா என்னோட பேக்ரவுண்ட்ல அப்படியே பார்க்கவே எப்படா நம்ம பார்ப்போம் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. சோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சொல்லுங்க சார், என்ன இருக்கு உங்க ஷாப்ல, என்ன இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ A to Z carpet and wallpaper உங்க பேர்ல உங்களுக்கு தெரியுது. A to Z இருந்தாலும் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வர கார்பெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வர வந்து வால்பேப்பர் வச்சிருக்கோம். இந்த பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் 800ல இருந்து நமக்கு 3.5 லேக்ஸ் வரை கார்பெட் வச்சிருக்கோம். 3.5 லேக்ஸ் வரைக்கும் எல்லாம் imported original handmade carpet, ஒரு 20 years, 30 years, 50 years carpet use பண்ற மாதிரி கார்பெட் உங்களுக்கு வரும்ல. அல்ல வால்பேப்பர் பாருங்க, வெறும் 10 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து நான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவரை கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடைக்காத ரேஞ்சில அல்ல பிரீமியமான வால்பேப்பர் எல்லாம் 10 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 150 ருபீஸ் வரைக்கும். அது வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒட்டி கொடுத்துற அளவுக்கு உங்களுக்கு அதை நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. வேற பாத்தீங்கன்னா எல்லாம் 1 by 1 சைஸ்ல கார்பெட்டுங்கிறதுனா கார்பெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கார்பெட்டுங்க. ஒரு 3 by 5 size, 4 by 6, 5 by 7, 6 by 9 size. உங்க சோஃபா அக்கார்டிங்கா மேட்ச் பண்ணி என்ன சைஸுக்கு பெரிய சைஸ்னா அந்த மாதிரி கார்பெட் உங்களுக்கு வச்சிருக்கோம்.
பாத்துருப்பீங்க, சார் சொல்லிருப்பாரு ஜஸ்ட் 10 ருபீஸ் இருந்தா இங்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. 10 ருபீஸ் நம்ம மொழி தான் சொல்லுங்க. இந்த அளவுக்கு கம்மியான பிரைஸா நீங்க நினைச்சா கூட தமிழ்நாடுல எங்கேயுமே வாங்க முடியாது. சோ கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க அந்த ஆம்பியன்ஸே பார்க்கும்போது பயங்கர பாஷா இருக்கு. செம்ம பியூட்டிஃபுல்லான கார்பெட் பார்க்க போறோம். முக்கியமா எல்லாமே பாத்தீங்கன்னா imported கார்பெட். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கார்பெட் தாங்க. ரொம்ப பிரீமியமான கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா imported, ஒரிஜினலி imported குவாலிட்டியில செம்ம சூப்பரான கார்பெட்ஸ் வச்சிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் கார்பெட்ஸ் தான் பார்க்க போறோம். சொல்லுங்க சார் கார்பெட்ஸ்.
சரி, இது கார்பெட் பாத்தீங்கன்னா இந்த 4x6ல இப்போ இதுல ஃபோர் இதே ஃபர் டைப் ரேபிட் ஃபர் வந்து எவ்வளவு சாஃப்டான கார்பெட் இப்போ இதுவரை வந்தது இல்ல சார். இது imported made in Germany product. உங்களுக்கு Premium quality ல ஃபோர் டைப்ல கார்பெட் கார்டு. இப்போ ஃபோர் டைப்ல பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஸ்பாஞ்சியா இருக்கும். குழந்தைகளுக்கு எல்லாம் பெட் ஃப்ரெண்ட்லியா, நல்லா பெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இப்ப குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து எது வேணாலும் இது பிஞ்சு பிஞ்சு வராது. இந்த இதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல எல்லாம் பண்றாங்க. இப்போ ஆன்லைன்ல பண்றது பாத்தீங்கன்னா அது பிஞ்சு பிஞ்சு வர மாதிரி இருக்கும். இதுல நாங்க 2 இயர்ஸ் வாரண்டி மாதிரி கொடுக்குறோம் உங்களுக்கு. எல்லாமே வாஷபிளா இருக்கும்.
ஓ வாவ், வைப்ரண்ட் கலர்ஸ் பாருங்க. நீங்க லைட் கலர்ஸ்ல இருந்து வைப்ரண்ட் கலர்ஸ் வரைக்கும் நிறைய இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல கலர்ஸ் பாருங்க, செம்மையா இருக்குங்க. சோ ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துருப்பீங்க, அதுவே ரொம்ப பிரீமியம். இங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே சாஃப்டா சாஃப்ட் சொல்ல வார்த்தை இல்ல, அவ்வளவு சாஃப்டா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா Premium quality ல இருக்கிற கார்பெட் தான். அந்த கலர்ஸ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்கு. சோ உங்களோட வாலுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட ஹவுஸுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் நீங்க இந்த ஷாப்ல வந்தா பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ஷாப்லயும் இல்லாத இந்த ஒரு விஷயம் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வச்சிருக்காங்க. யூஸ்வலா பாத்தீங்கன்னா கேட்லாக்ஸ் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய ஷாப் போட்டிருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் ஒரு கேட்லாக் வச்சு அதுலதான் ஓபன் பண்ணி காட்டுவாங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. சோ நம்ம ஃபீல் பண்ணி பார்த்து, டச் பண்ணி பார்த்து நம்ம வாங்க முடியுங்க. அதுதான் இங்க பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி.
இதுல எல்லாமே ரெடி ஸ்டாக் உங்களுக்கு இருக்கும். ரெடி ஸ்டாக் இருக்கிறது நீங்க ஒரு பீஸ்ல இருந்து 100 பீஸ் இருந்தாலும் ரெடி ஸ்டாக் வந்து கையோட வந்து எடுத்துட்டு போகலாம் உங்களுக்கு. இதுல வந்து 4x6ல பாத்தீங்களா, நெக்ஸ்ட் வந்து 3x5, 4 5x7லயே இருக்கு. அதுல இது பாருங்க, இது வந்து 3x5 size. இது 3க்கு 5 அடி வெறும் இந்த டீ பாய்க்கு சைஸ் எல்லாம் போடுறோம்னா அதுக்குல இது இந்த மாதிரி சைஸ். நெக்ஸ்ட் 4 பை நெக்ஸ்ட் இது பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா 5க்கு 7 சைஸ்ல இருக்கு இதுல.
ஓ, இது
சும்மா மேல ஏறி பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு இதுல.
சோ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ராபிட்டோட அப்படியே ராபிட் நீங்க டச் பண்ணா என்ன ஃபீல் கொடுக்குதோ அந்த ஃபீல் பாத்தீங்கன்னா இந்த கார்பெட்ல கொடுக்குது. வாஷ் பண்ணா அவ்வளவு ஸ்மூத்தா செம்ம சூப்பரா ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
சரி, கலர் இருக்கு.
ஆல் ஃபுல் கவரேஜ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கார்பெட்ஸ் எடுத்துக்கலாம்.
சோஃபாக்கு வந்து சும்மா ஒரு எல் ஷேப் சோஃபா அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு நம்ம போகலாம் உங்களுக்கு.
சோ இதுலயே பாத்தீங்கன்னா நல்ல கலர் வேரியன்ட் நிறைய இருக்கு. லைட் கலர்ல இருந்து டார்க் கலர் ஷேட்ஸ் வரைக்கும் நிறையவே இருக்கு. சோ பாத்தீங்கன்னா தெரியும். சோ பிளெயின்லயும் வச்சிருக்காங்க, டிசைன்லயும் வச்சிருக்காங்க. சோ பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா நல்ல ட்ரெண்டியான கலர். சோ இது மாதிரி நிறைய இருக்குங்க. அப்படியே பார்த்தா பாத்துட்டே இருக்கலாம். ஆக்சுவலா இதெல்லாம் வெறும் டிஸ்பிளேக்கு வச்ச பீஸ் தான்.
நெக்ஸ்ட்
இதோட இந்த நிறைய குடோன்ஸ்ல வச்சிருக்காங்க.
வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Kashmiri மாதிரி பேட்டர்ன், Kashmiri பேட்டர்ன்ல Turkish, Iranian, Persian எல்லாமே ரெடியா உங்களுக்கு இம்போர்ட் பண்ணி உங்களுக்கு இங்க வந்திருக்குது எல்லாமே.
சூப்பரா இருக்குங்க, சான்ஸே இல்ல.
எல்லாமே 2 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு வரும் எல்லாமே.
ஓ
எல்லாம் 100% வாஷபிளா இருக்கும். மினிமம் ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் லைஃப் வர மாதிரி இருக்கு. 2 இயர்ஸ் வாரண்டிக்கு தரணும் பாத்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு குவாலிட்டி பார்த்து தெரிஞ்சிருக்கும் இதுல.
சோ இதுலயும் பாருங்க எவ்வளவு பேட்டர்ன்ஸ் இருக்கு. அப்பா சான்ஸே இல்லைங்க. எவ்வளவு எதை எடுக்கிறதுன்னு தெரியாம நீங்க கன்ஃபியூஸ் ஆக போறீங்க. ஒன்ஸ் வந்துட்டா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, லைட் ஷேட்ல இருந்து டார்க் ஷேட் வரைக்கும் எல்லா மெட்டீரியலும் வச்சிருக்காங்க. சோ வந்துட்டீங்கன்னு வைங்களேன், இது இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ பாருங்களேன் எவ்வளவு டிசைன் வந்துட்டே இருக்குங்க. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி டிஸ்பிளேக்கு மட்டும்தான். இன்னும் போகணும்னா நீங்க குடோன்ல போனீங்கன்னா இது எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாக்கலாங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, பாத்துட்டே இருக்கு.
5x7ல 5x7ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டர்க்கிஸ்லயே இருக்கிற கிடைக்கும் உங்களுக்கு. இதுல எல்லாமே Turkish, Persian, Iranian எல்லாமே ரெடியா உங்களுக்கு வச்சிருக்கு. இதெல்லாம் பாருங்க,
சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா imported quality.
இதெல்லாம் பாருங்க. இது கலர் எல்லாம் அப்படியே உங்களுக்கு ஃபீலும் பாருங்க. ஒரு கலர் பார்த்தா டார்க், லைட் கலர் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்.
சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தாதாங்க தெரியும். செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டியில இருக்கு. ரொம்ப சாஃப்டா சில்கியா பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ராபிட்டோட ஃபர் மாதிரி அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. சான்ஸே இல்ல.
ஒரு பீஸ் இதுல காட்டுறேன் உங்களுக்கு.
சோ இதுல பாக்கலாம் பாருங்க, ஒரு பீஸ் நம்ம இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம்
போதும் அவங்கள்ட்ட துள்ள இல்ல பக்கட.
பாருங்க. மேட் இன் டர்க்கி ஆமாங்க இந்த கார்பெட்.
இப்ப நீங்க பாக்குறத ஜூம் பண்ணி காட்டுங்க. கொஞ்சம் அப்படியே டார்க்ல அந்த சைடுல இருந்து பார்த்தா ஃபுல்லா டார்க்கா இருக்கு உங்களுக்கு.
ஓ ஓகே, டபுள் ஷேட் இல்ல 3D.
இதுல பாருங்க, இந்த டபுள் Side. இப்ப அப்படி திரும்ப உங்களுக்கு அப்படியே கலர் மாறிடும் பாருங்க. இப்போ பாருங்க கலர் அந்த சைடு தான் பிரவுன், இப்போ வந்து பார்த்தா கிரீம் கலர் உங்களுக்கு ஃபுல்லாவே மாறிடுச்சு.
ஓ பிரவுன் இல்லையா? ஓகே.
எல்லாம் கோல்டன் சில்க் யூஸ் பண்ணிருக்காங்க உங்களுக்கு. நிறைய லைஃப் வரப்போகுது உங்களுக்கு. Made in Turkey. இப்போ பாருங்க இதோட கலர் அப்படியே உங்களுக்கு லைட் கலர் கிரீன்ல, மெஹந்தி கலர் கிரீன்ல உங்களுக்கு லைட் கலர் வந்திருக்குது.
சோ
இது கலர் எப்படி அந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது, எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் பாருங்க அப்படியே உங்களுக்கு.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது 2 in 1ங்க. ஆக்சுவலா உங்களுக்கு எந்த கலர் முன்னாடி தெரியணுமோ அந்த கலர் மாதிரி நீங்க மாத்தி போட்டுக்கலாம். 2 in 1 colour பாத்தீங்கன்னா ஒரு dark green and light green ஷேட்ல double ஷேட்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
இதுல கலர் எல்லாம் நிறைய இருக்கு. ப்ளூ இருக்கு, ரெட் இருக்கு, கிரீன் இருக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு சைஸ் எல்லாம் 5x7, 4x6, 6x9, 7x8, 9x12 எல்லா சைஸ் கிடைக்கும். ஈவன் இந்த கலர் இது செட் பாத்தீங்கன்னா பெட் சைட் ரன்னர் கூட கிடைக்கும் உங்களுக்கு இதுல. நெக்ஸ்ட் இதுக்கு பாத்தீங்கன்னா 6x8 இருக்கு. இதுல கீழே 6 into 6x8ல பாருங்க இந்த ரேஞ்ச்
சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் சைஸ் பெருசா இருக்கிற மாதிரி இருக்குங்க. கிங் சைஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, அந்த டைப்லயும் இருக்கு, குயின் சைஸ்லயும் வச்சிருக்காங்க. சோ உங்க ஹாலை பொறுத்து உங்களுக்கு கார்பெட்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். இதுல மெஷர்மெண்ட்ஸும் இவங்களே மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதை விட பெருசு வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. கஸ்டமைசேஷன் available.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கு உங்களுக்கு. கஸ்டமைஸ்க்கு மினிமம் ஒரு 15 to 20 days time கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கொடுக்குற கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கொடுக்குற டிசைன் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கொடுக்குற சைஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஈவன் அந்த ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் ஃபுல்லா வால் டு வால் கார்பெட்லாம் வேணும்னா அது நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அது 6க்கு 9ல 6 into 9ல Turkish
அடுத்தது அதை விட பெரிய சைஸுங்க. இதுவும் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு.
6x9.
இதுல அப்படியே கலர் வேரியேஷன் சேஞ்ச் ஆகும். இந்த கலர் வந்து பார்த்தா ஃபுல்லா டார்க்கா இருக்கும். இப்ப கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிரும் பாருங்க உங்களுக்கு. இப்ப பாருங்க, இப்ப கலர் பாருங்க, இப்படியே ஃபுல் கலர் சேஞ்ச் ஆயிருக்கும்.
சோ இதுவும் பாத்தீங்கன்னா டபுள் கலருங்க. ஒரு சைட் பார்த்தா இன்னொரு கலர் வரும், ஒரு சைட் பார்த்தா டார்க் ஷேடு வரும். சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா இதெல்லாம் கலர் வேரியன்ட்ஸ்ங்க. நம்ம எக்கச்சக்கமா இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொன்றுலயுமே கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க. சோ இது பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா Rajasthani Kashmiri பேட்டர்னா இதெல்லாம்?
இதெல்லாம் கைசில Turkish, Kashmiri, Persian, Iranian எல்லாமே உங்களுக்கு கலந்து இருக்கு.
Turkey. ஓ, ஓகே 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 ஓகே. பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் பாருங்களேன், பாத்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. எக்கச்சக்கமா இருக்கு பாருங்க. வாவ், சூப்பரா இருக்கு இது.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோல சொல்லிருப்பேன் ஸ்டார்டிங் 800ல இருந்து 3.5 லேக்ஸ் வரை கார்பெட் இருக்குன்னா அந்த மாதிரி 3.5 லேக்ஸ் உங்களுக்கு மைண்ட்ல இருந்திருக்கும். அப்படி என்ன கார்பெட் இருக்க போது அந்த என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேக்ஸ் கணக்குல ஒரு சிங்கிள் கார்பெட் வரப்போகுதுன்னா அதை உங்களுக்கு நான் காட்ட போறேன் பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன காஸ்ட்லியான கார்பெட் இருக்கு அப்படின்னா பிரீமியமான காஸ்ட்லியான லேக்ஸ் கணக்கிலான கார்பெட் உங்களுக்கு காட்ட போறோம் பாருங்க. இந்த கார்பெட்டோட ரேட் வந்து 65,000 வரும் உங்களுக்கு பாருங்க. ஃபுல்லாவே ஹேண்ட்மேடு சில்க்ல பண்ணிருக்காங்க உங்களுக்கு, ஒரிஜினல் சில்க்ல இல்ல சில்க்ல பண்ணிருக்காங்க பாருங்க.
சில்கா?
இப்படி நீங்க பாக்குறதும் ஃபுல்லா லைட் கலர்ல இருக்கும். இப்படி அதை பாருங்க மேம், கொஞ்சம் இப்படி இப்படி வந்து டர்ன் பண்ணி பாருங்க.
சோ இது double colour மட்டும் இல்லையா?
டபுள் டியூவல் கலர் இருக்கும் உங்களுக்கு.
Dual colour.
ரொம்ப ஸ்மூத்தா ஃபுல்லா எம்போஸ் மாதிரி பண்ணிருப்பாங்க பாருங்க.
Double colour. ஓ,
பாக்குறதுக்கு அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும் உங்களுக்கு. இல்ல இந்த மாதிரி சில்க் பிரீமியமான சில்க் யூஸ் பண்ணிருக்காங்க.
கலரே வேறியா?
கலரும் உங்களுக்கு வேற. நெக்ஸ்ட் பாருங்க, இது 35,000 வரும் உங்களுக்கு.
35.
இது made in Turkey. Next பாருங்க, இருக்கிறதுல உங்களுக்கு பிரீமியமான குவாலிட்டி உங்களுக்கு மேட் இன் ஈரான் இது. இந்த கார்பெட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1,20,000 கார்பெட் வரும் உங்களுக்கு இது. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த கார்பெட் செய்யறத 28 டேஸ் ஆகும் உங்களுக்கு. இதுல ஃபுல்லா எம்போஸ் மாதிரி பண்ணிருப்பாங்க, ஆர்ட் ஒர்க் மாதிரி. இந்த பினிஷ் ஒரு கார்பெட் ஸ்டார்ட் பண்றதுல இருந்து உங்களுக்கு பினிஷ் பண்ணாங்கன்னா 28 டேஸ் ஆகும் உங்களுக்கு ஃபுல்லா. இதுல கலர் என்ன இருப்பாரு,
ஓ, இதுலயே கலர்ஸ் இருக்கு.
இந்த கலர் இருக்கு, சைஸு கிடைச்சிரும் உங்களுக்கு. பெரிய சைஸ், சின்ன சைஸ், 5x7, 6x9, 6x8, அப்புறம் 9x12, 8x11, 4x6, 3x5 எல்லா சைஸும் கிடைக்கும். இதுல கலர் பாருங்க கொஞ்சம். இந்த சில்க் நேம் வந்து சில்கான் சில்க்குங்குவாங்க.
சில்கான்.
இதுல பேக் சைட்ல இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு அந்த இதுல உங்களுக்கு வியூஸ் பாருங்க.
ஓ, அந்த டிசைன் தெரியும்.
இல்ல
ஓகே. ஓ, பேக்ல வந்தா கூட இந்த மைல்டு ஷேடு.
நாட்ஸ்ல பாருங்க பாருங்க, இதுல பர் இன்ச் நாட்ஸ் வந்து உங்களுக்கு 1500 ரீட்ஸ்ங்குவாங்க.
ஓகே.
மேட் இன் ஈரான் இது. உங்களுக்கு லேபிள்ல பாருங்க, இது 1500 ரீட்ஸ்ல மேட் இன் ஈரான்.
இதுவரை கார்பெட்ல ஷாப்ல பாத்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு கார்பெட்டை 10-15 கார்பெட் வச்சு சும்மா சாம்பிளுக்கு வச்சிருப்பாங்க, கேட்லாக் வச்சிருங்க, ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்க. இங்க அப்படி கிடையாதுங்க. ரெடியா எல்லாமே imported கார்பெட் நாங்க டைரக்டா இம்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுல எல்லா சைஸ் பெரிய பெரிய சைஸ்ல எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன உங்களுக்கு அக்கார்டிங் நீட்ஸ், உங்க ரெக்குவயர்மெண்ட்டுக்கு சைஸ் என்ன இருக்கோ கலருக்கு மேட்சிங் பண்ணி உங்களுக்கு ரெடியா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இம்போர்ட்டடான நிறைய இந்த ஃபர்னிச்சர்லாம் பாத்தீங்கன்னா imported ஃபர்னிச்சர் எல்லாம் இத்தாலியன் எல்லாம் பண்றீங்க. அதே மாதிரி கார்பெட் எல்லாம் imported வேணும்னா நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போய் கொண்டு வரணும்னு அவசியம் இருக்காது உங்களுக்கு. அதாவது ரீசனபிள் பிரைஸ்ல வந்து டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல உங்களுக்கு டைரக்டா நாங்களே இங்க வச்சிருப்போம் உங்களுக்கு. அந்த பிரைஸ்ல உங்களுக்கு நான் ஆஃபர் பண்ணி கொடுத்துருப்போம் உங்களுக்கு. இதுல பெரிய பெரிய சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல ஆப்ஸ்ட்ராக்ட் பேட்டர்ன் எல்லாமே இதெல்லாம் இப்ப புதுசா இப்ப Kashmiri மாதிரி டிசைன் நீங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு வேற டிஃப்ரெண்ட் மாதிரி லுக் வேணுமா? இந்த மாதிரி ஆப்ஸ்ட்ராக்ட் பேட்டர்ன் நீங்க போட பாக்குறீங்களா? அது உங்களுக்கு நான் இப்போ ரெடியா எல்லாமே வச்சிருக்கு. இல்ல மேட் இன் டர்க்கிஸா இருக்கு உங்களுக்கு.
சைஸ் வைஸா வச்சிருக்கீங்க.
சைஸ் வைஸா வச்சிருக்கோம். இதுல பெரிய பெரிய சைஸ் எல்லாம் 8க்கு 11, 9x12 room size ஃபுல்லாவே இந்த மாதிரி கார்பெட் உங்களுக்கு போடுற மாதிரி இருந்தா எல்லாமே ரெடியா இருக்கும் உங்களுக்கு. நான் உங்களை பார்த்துட்டே கொண்டு போயிடலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்களுக்கு பிரீமியமான ஒரு வால்பேப்பர் நான் சொல்லியிருந்தேன். வால்பேப்பர் நாங்க காட்டுறோம் பாருங்க.
என்னங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? செம்மையா இருந்தது இல்லைங்க. சான்ஸே இல்லைங்க. நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். எக்ஸலண்டான குவாலிட்டியில பிரீமியம் கலெக்ஷனுங்க. கண்டிப்பா ஷாப் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் வேற சிட்டில இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க வீடியோ கால் மூலியமா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. சோ அடுத்து வர வீடியோல நம்ம வால்பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் 10 ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு வால்பேப்பர்ஸ் நான் காட்ட போறேன். சோ அதுவும் பாத்தீங்கன்னா பிரீமியம் கலெக்ஷன் தான். சோ கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. சோ இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். பிளஸ் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.